Good morning students. இன்னைக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். லெசன் வைஸு ஃபர்ஸ்ட் லெசன் பார்த்தீங்கன்னா define inertia, give its classification, classify the types of force based on their application. இந்த சம் பார்த்துங்க, எளிமையான சம் தான். அடுத்து டிஃப்ரென்ஷியேட் மாஸ் அண்ட் வெயிட். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு question six and seven, principle of moments and Newton second law. அடுத்து அந்த டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கொஸ்டினும் முக்கியமான கொஸ்டின். ஃபர்ஸ்ட் அஞ்சு கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சிங்க. அடுத்து எக்ஸாம்பிள் சம்மில் இருக்க இந்த ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துங்க. அதுக்கடுத்து லெசன் டூவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஷார்ட் ஆன்சரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nine and ten, why does the sky appear in blue in colour, why are traffic signals red in colour. அடுத்து ஆன்சர் இன் டீட்டெயிலில் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த one and three, differentiate the eye defects, myopia and hypermetropia, and the list any five properties of light. அடுத்து செகண்ட் கொஸ்டின் ஈஸி தான், மூணு அந்த படம் வரையணும், அது பார்த்துங்க. அதுக்கப்புறம் கம்பல்சரி கொஸ்டினில் இந்த ரெண்டு ப்ராப்ளத்தில் ஏதாவது ஒன்று கேட்க வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துங்க. அதுக்கடுத்து எக்ஸாம்பிள் சம்மில் பார்த்தீங்கன்னா அந்த problem two, problem three, problem four பார்த்துங்க. ப்ராப்ளம் டூ அண்ட் ப்ராப்ளம் த்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து லெசன் த்ரீல டிஃபைன் ஒன் கலோரி ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் state Boyle's law, state the law of volume, distinguish between ideal gas and real gas, what is coefficient of apparent expansion, அதை பார்த்துங்க. அடுத்து இந்த டீட்டெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம், derive the ideal gas equation. அடுத்து ஃபோர்த் லெசனில் இந்த எக்ஸாம்பிள்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த சால்வ்டு ப்ராப்ளத்தில் ரெண்டாவது கணக்கு ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் எக்ஸாம்பிள் சம்மில் one two three five six நல்லா பார்த்துங்க. அடுத்தது வெரி ஷார்ட் ஆன்சரில் ரெண்டு மூணு நாலு அதை அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் ஆன்சரில் ரெண்டு மூணு ஓம்ஸ்லாம் முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஸ்டின். அப்புறம் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், மூணு அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து இந்த எல்இடி விளக்கு மற்றும் எல்இடி பல்பின் நன்மைகள் பார்த்துங்க, ஈஸியாக தான் இருக்கும்.
எல்இடி டிவி மற்றும் எல்இடி பல்ப்.
அடுத்து லெசன் செவனில் calculate the molecular mass of H two O C O two. போன வருஷம் பார்த்தீங்கன்னா என்ஹெச் த்ரீ கேட்டாங்க, சாரி மீத்தேன் கேட்டாங்க, சிஹெச் ஃபோர், அதையும் பார்த்துங்க. அடுத்து இந்த ப்ராப்ளம் முக்கியம், calculate the percentage of S in H two S O four.
அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சரில் define relative atomic mass, define atomicity, give any two example for heteroatomic molecules. அடுத்து what is molar volume of gas பார்த்துங்க. அடுத்து லாங் ஆன்சரில் இது வந்து இந்த கோடிட்ட இடம் மாதிரி இருக்கும், ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து இந்த மோலோடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கிற கணக்கு. அடுத்து ஃபோர்த்து ரொம்ப ரொம்ப முக்கியம், give the salient features of modern atomic theory. அடுத்து சம்மில் இது கொஞ்சம் எளிமையான கணக்கு தான், இதை கொஞ்சம் பார்த்துங்க. ப்ராப்ளம் கொஸ்டினில் இது மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒன் டூ அண்டு த்ரீ. இதில் ஏதாவது அந்த பர்சன்டேஜ் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது எயித் லெசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு இந்த ஏ பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி கேட்க வாய்ப்பு இருக்குது. A aluminium, B aluminium oxide வரும்னு நினைக்கிறேன். அதான் அடுத்து ரஸ்ட்டு, ரஸ்ட்டு உருவாக காரணங்கள். அதுக்கப்புறம் name the acid that reflect renders aluminium passive why. அப்புறம் அந்த மூணு கொஸ்டினையும் சேர்த்து அடிக்கடி ரீசனிங் கொஸ்டினில் கேட்குறாங்க. அடுத்து புக்கு உள்ளேருந்து இந்த லெசனில் இந்த மூணு கொஸ்டினையும் பார்த்துங்க. What is alloy, reason for making alloys, method of preventing corrosion. அடுத்து எக்ஸாம்பிள் சம்மில் இருக்கு பாருங்க, problem based on mass percentage. அந்த twenty five gram hundred gram water கொடுத்து சொல்யூட்டோடைய மாஸ் பர்சன்டேஜ் கேட்குறாங்க, அது பார்த்துங்க. அதுக்கடுத்து கொஸ்டின் ஆன்சரில் define the term solution, what is mean by binary solution, what is aqueous and non aqueous solution, give example, volume percentage, hydrated salt. இது பார்த்தீங்கன்னா முக்க ஆறாவது கொஸ்டின் விட்டா அது முக்கியமான question. Why aquatic animals live more in cold region, why. அடுத்து இந்த classify the following substance into deliquescent and hygroscopic. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா டீட்டெயிலும் முக்கியம்தான், பார்த்துங்க. இந்த செகண்ட் கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க. செகண்டு தேர்டு ஃபோரு ரொம்ப முக்கியம். இந்த ஃபைவ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஹையர் ஆர்டர் திங்கிங்கில் ஹார்ட் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது question A and B, copper சல்பேட்டை copper sulphate பென்டா ஹைட்ரேட்டை என்ன பண்ணுறோம், வெப்பப்படுத்தும் போது என்னவா மாறுது, அது என்ன ஏதுன்னு கேட்பாங்க. அந்த கொஸ்டின் பார்த்துங்க ஈக்குவேஷனோட. அடுத்து லெ லெசன் டுவெல்ல இந்த one mark short in sentence பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி ஈஸியாக தான் இருக்கும், ஒரு ஒரு வேர்டில் இருக்கும். அதுக்கடுத்து டூ மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா mesophyll, label diagram of oxysome, three basic tissue system in following plant flowering plants, what is photosynthesis, photosynthesis அதனோட ஈக்குவேஷன், இப்போ ரஸ்டோட ஈக்குவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெஸ்பிரேட்டரி கோஷன்ட் அது ஒன்று. அடுத்து நான் சொன்ன மாதிரி ரியாக்ஷன் ஃபார் ஃபோட்டோசிந்தசிஸ். அடுத்து differentiate between monocot and dicot and aerobic and anaerobic respiration.
லெசன் பதிமூணில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா ஒன் மார்க்கையும் சாரி ஷார்ட் ஆன்சரையும் பார்த்துங்க. பத்து இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கேட்க வாய் ஏதாவது இதுலேருந்து வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா list out the parasitic adaptation and leech. அடுத்து டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணும் முக்கியமான கொஸ்டின். அதுக்கப்புறம் லெசன் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஆறு ஆன்சர் இன் ஒன் ஆர் சென்டென்ஸில். அடுத்து ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா what is cohesion, describe the structure and working of human heart, what are heart sounds, how are they produced. அடுத்து what is importance of valve, ரொம்ப இதய வால்வுகளின் முக்கியத்துவம் முக்கியமான question. Who discovered R H factor, how are arteries and veins structure different, அதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகளை பார்த்துங்க. அடுத்து why is sinoatrial node called the pacemaker of heart. டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்பிரேஷன் கொஸ்டின் ரொம்ப முக்கியம். அடுத்து ஃபங்க்ஷன் ஆஃப் பிளட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டயக்ராம் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ரெட் பிளட் செல் இருக்கு பாருங்கள், ஒயிட் பிளட் செல்ஸ் அண்டு அடுத்து ரெட் பிளட் செல், அதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துங்க. அதுக்கடுத்து ஃபிஃப்டீன்த் லெசனில் define stimulus, name the part of hind brain, what are the structure of involve in the production of brain, define reflex arc பார்த்துங்க. அடுத்து டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். Write a neat label diagram, explain the structure of neuron. அடுத்து illustrate the structure of function of brain, அப்புறம் கிளாசிஃபை த நியூரானின் வகைகள், neuron based on its structure. அடுத்து லெசன் சிக்ஸ் சிக்ஸ்டீனில் பார்த்தீங்கன்னா what are synthetic auxin, give example, what is bolting, how can it be induced artificially, போன வருஷம் கூட கேட்டாங்க. அடுத்து answer in word or sentence பார்த்தீங்கன்னா எல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், ஒரே ஒரு ரீட் பண்ணிங்க. அப்புறம் ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஆறு ஒன்பதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து லாங் ஆன்சரில் ஒன்று மூணு நாலு பார்த்துங்க, முக்கியமான கொஸ்டின். அடுத்து டயக்ராமில் பார்த்தீங்கன்னா இந்த லெசன்லேருந்து ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. தைராய்டு ஒன்று, அடுத்து பேங்க்ரியாஸ், அதுக்கப்புறம் அட்ரினல் கிளாண்டு, அப்புறம் தைமஸ் கிளாண்டு, இதெல்லாம் பார்த்துங்க, ஏதாவது ஒரு கிளாண்ட் வர வாய்ப்பு. லெசன் செவன்டீனில் இந்த படம்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துங்க. அதே மாதிரி இந்த படம் இந்த படமும் இருக்குது, கொஸ்டின் ஆன்சரில் இந்த படமும் இருக்குது, இதையும் பார்த்துங்க. அடுத்து ஹியூமன் ஸ்பெர்ம் செல், இதுவும் அடிக்கடி கேட்குறாங்க. ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஒன்று, மூணு, அஞ்சு, ஆறு, பத்துலாம் முக்கியமான கொஸ்டின். பதினொன்று பார்த்தீங்கன்னா டீட்டெயிலில் கொஸ்டினில் அடி கே- கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து லாங் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா அந்த டயக்ராம் வச்சு ஒரு கொஸ்டின், ஓவலோடைய ஓவலை பற்றி எழுதணும். அடுத்து ஷார்ட் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு முக்கியமான கொஸ்டின். அடுத்து டீட்டெயிலில் அது வரும், explain the structure of chromosome. இது ரெண்டும் டீட்டெயிலையும் தான் இருக்குது. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டிஎன் டிஎன்ஏவுடைய இம்பார்ட்டன்ஸ் சிக்னிஃபிகன்ஸும், அடுத்து அந்த டை டை ஹைப்ரிட் கிராஸ் வந்து மோனோ ஹைப்ரிட் கிராஸோட எப்படி டிஃபர் ஆகுதுன்னு கேட்பாங்க. சரிங்களா? இது போன்ற வினாத்தாளை பார்க்க, முக்கியமான கொஸ்டினை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.